ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1220. மதன் ஏவிய கணையால். ஆபோகி ராகம், ரூபகதாளம்.
மதனேவிய கணையால் இருவினையால் புவி கடல் சாரமும் படிவாய் உடல் நடமாடுக முடியாதே. மதனேவிய கணையால் இருவினையால் புவி கடல் சாரமும் படிவாய் உடல் நடமாடுக முடியாதே. மனமாயையொடிருக்காள் வினையறமூதுடை மலம் வேறற மகிழ் ஞானக அனுபூதியின் அருள் மேவி. வினையற மூதுடை மலம் வேறற மகிழ் ஞானக அனுபூதியின் அருள் மேவி. பதமேவு முன்னடியாருடன் விளையாடுக அடியே முன் பரிபூரண கிருபாகர முடஞான. பதமேவு முன்னடியாருடன் விளையாடுக அடியே முன் பரிபூரண கிருபாகர முடஞான. பதமேவு முனடியாருடன் விளையாடுக அடியேன் முனை பரிபூரண கிருபாகரமுட ஞான.
பதமேவு முன்னடியாருடன்
விளையாடுக அடியேன் முனை பரிபூரண கிருபாகரமுட ஞான. ஞான பரிமேலழகுடனேறி விண்ணவர் பூமழை அடிமேல் விட பல கோடி பெண்மதி போலவே வருவாயே.
ஞான பரிமேலழகுடனேறி விண்ணவர் பூமழை அடிமேல் விட
பல கோடி பெண்மதி போலவே வருவாயே.
சதகோடி வெண்மடவார் கடலென சாமர அசைய முழு சசி சூரிய சுடராமென ஒரு கோடி. சதகோடி வெண்மடவார் கடலென சாமர அசைய முழு சசி சூரிய சுடராமென ஒரு கோடி. கோடி ஜடை மாமுடி முனிவோர் சரண்யன வேதியர் மறைவோதுக ஜதி நாடகம் அருள் வேணியன் அருள் பால. சரண்யன வேதியர் மறைவோதுக ஜதி நாடகம் அருள் வேணியன் அருள் பால. விதியானவன் இளையாள் எனதுளமேவிய வழி நாயகி வெகுமாலுரதன மேலன முருகோனே.
விதியானவன் இளையான்
எனதுளமேவிய வழி நாயகி வெகுமாலுரதன மேலன முருகோனே. வெளியாசை உடனே பூவனர் மருக மணி முதிராடக வெயில் வீசிய அழகா தமிழ் பெருமாளே.
வெளியாசையுடனே பூவனர் மருகா மணி முதிராடக வெயில் வீசிய
அழகா தமிழ் பெருமாளே. பதமேவு முனடியாருடன் விளையாடுக அடியேன் முனை பரிபூரண கிருபாகரமுட ஞான.
பதமேவும் அடியாருடன்
விளையாடுக அடியேன் முனை பரிபூரண கிருபாகரமுட ஞான. ஞான பரிமேலழகுடனேறி விண்ணவர் பூமழை அடிமேல் விட பல கோடி பெண்மதி போலவே வருவாயே.
ஞான பரிமேல் அழகுடனேறி விண்ணவர் பூமழை அடிமேல் விட
பல கோடி வெண்மதி போலவே வருவாயே. வெளியாசையுடனே பூவனர் மருகா மணி முதிராடக வெயில் வீசிய அழகா தமிழ் பெருமாளே.
வெளியாசையுடனே பூவனர் மருகா
மணி முதிராடக வெயில் வீசிய அழகா தமிழ் பெருமாளே.
பாடல் எண் 1220 மதனேவிய கணையால் என துவங்கும் பொது திருப்புகழ். மதன் ஏவிய கணையால் இருவினையால் புவி கடல் சாரமும் வடிவாய் உடல் நடமாடுக முடியாதேன். மன்மதன் செலுத்தின பாணங்களில் பட்டும் இருவினையில் பட்டும் மண் நீர் முதலிய ஐம்பூதங்கள் சாரம் கிரங்களின் இயக்கம் இவைகளை ஈடுபட்ட வடிவமான இந்த உடலுடன் உலகிலே நடமாட முடியாதவனாகிய நான் மனமாயையொடு இரு கால் வினையற மூதுடை மலம் வேறற மகிழ் ஞானக அனுபூதியின் அருள்மேவி. மனத்தின் கண் உள்ள மாயை உணர்ச்சியும் நல்வினை தீவினை எனப்படும் முத்தின வினைகளும் அற ஒழிய பழமையாய் வரும் ஆணவ மலம் வேறற்று போக மகிழத்தக்க ஞான உள்ளத்து விளங்கும் அனுபவ ஞானமாகிய அருளை அடைந்து பதமேவும் முன் அடியாருடன் விளையாடுக. அடியேன் முனி பரிபூரண கிருபாகரமுடன் ஞான பரிமேலழகுடன் ஏறி விண்ணவர் பூ மழை அடிமேல் விட பல கோடி வெண்மதி போலவே வருவாயே. உன் திருவடியை அடைந்த உன்னுடைய அடியார்களுடன் நானும் கூடி விளையாட நீ அடியேன் முன்பாக பரிபூரணமான நிறைந்த கிருபைக்கு இடம் வைத்து ஞானம் என்னும் பரிமேல் குதிரையின் மேலே அழகுடன் ஏறி விண்ணவர் தேவர்கள் பூமழையை உனது திருவடியின் மேல் பொழிய பல கோடி வெண்ணிலவின் ஒளி வீச எழுந்தருளுக. சதகோடி வெண்மடவார் கடலென சாமரை அசையா முழு சசிசூரியர் சுடராமென ஒரு கோடி 100 கோடி கணக்கான வெண்ணிற அல்லது வெண்ணிற ஆடையணிந்த மாதர்கள் கடலென திரை வீசுவது போல சாமரங்களை வீச பூரண சந்திரன் 12 சூரியர் தீப ஒளியாய் விளங்க அல்லது சந்திர சூரியர்களின் பேரொளி என்று சொல்லும்படி ஒளிவாய்ந்த ஒரு கோடிக்கணக்கான சடைமாமுடி முனிவோர் சரண் என வேதியர் மறையோதுக ஜதி நாடகம் அருள்வேணியன் அருள்பாலா. சடை தாங்கிய அழகிய முடிகளை உடைய முனிவர்கள் சரணம் என்று வணங்க மறையவர்கள் வேதங்களை ஓத ஜதி நாடகம் தாள ஒத்துடன் கூடிய நடனத்தை அருளிய வேணியன் சடைதாங்கும் சிவபெருமானருடைய குழந்தையே, விதியானவன் இளையாள் எனது உளமேவிய வழிநாயகி வெகு மாலுர தனமேலணை முருகோனே. விதியானவன் உயிர்களுக்கு ஆயுளை விதிக்கும் பிரம்மனது இளையாள் தங்கை, என்னுடைய உள்ளத்திலே வீற்றிருக்கும் வள்ளிநாயகி மிக்க ஆசை அடையும்படி அவளது கொங்கை மேல் அணையும் முருகனே, வெளி ஆசையோடு அடை பூவணர் மருகா மணி முதிராடக வெயில் வீசிய அழகா தமிழ் பெருமாளே. வெளி ஆசையோடு ஆகாயம் திசை இவைகளிலெல்லாம் அடை சேர்ந்துள்ள நிறைந்துள்ள பூவணர் காயாம்பூவண்ணராம் திருமாலின் மருகனே, அல்லது வெளி ஆசையோடு பகிரங்கமான அல்லது ஞான ஆகாசத்தின் மீது கொண்ட ஆசையுடனே உன்னிடம் வரும் பூவணரின் மருகா, மணி ரத்னம் முதிர் செம்மை முதிர்ந்த ஆடகம் பொன் இவை இரண்டின் வெயில் ஒளி கலந்து வீசுகின்ற அழகனே தமிழ் பெருமாளே, உன் திருவடியை அடைந்த உன்னுடைய அடியார்களுடன் நானும் கூடி விளையாட நீ அடியேன் முன்பாக நிறைந்த கிருபைக்கு இடம் வைத்து ஞானம் என்னும் குதிரையின் மேல் ஏறி அழகுடன் தேவர்கள் பூமழையை உனது திருவடியின் மேல் பொழிய பல கோடி வெண்ணிலவின் ஒளி வீசி எழுந்தருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.